விளக்கு திரியே லதா குப்பைக்கு கூட்டி தட்டலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும், லதாங்கி சிக்கனம் சேமிப்பு கஞ்சத்தனம் எல்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரையில் இதை தள்ளி விட முடியாது. இதை கொண்டு நான் வீட்டு எங்கட வீட்டு கோ விளக்கில் கொளுத்துவேன். ஏனென்றால் என்னால் அந்த குப்பைக்கு இதை போடல. அதுதான் லதாங்கி. உங்களுக்கு தெரியும், லதாங்கி சிக்கனம் சிக்கனம் அண்டு கஞ்சத்தனம் அண்டுலாம் சொல்கிறீங்க. ஆனால் நான் இந்த ஆலய வாசலில் இருந்து உங்களுக்கு சில தகவலை தரலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் கேட்பாங்க, ஆசிரியர் நீங்கள் டீச்சர்கிட்ட சம்பளத்தில் எப்படி எல்லாம் இது செய்கிறீங்க, வீடு கட்டினீங்க, பிள்ளைகளின் கடமை செய்தீங்க, மற்றது இப்படி நிறைய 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 செய்தீங்க, எப்படி இந்த டீச்சர்கிட்ட சம்பளத்தில் எல்லாம் கேட்பாங்க, சரியா? ஆனால் உண்மை டீச்சர்கிட்ட சம்பளத்தெலாம் செய்தேன் நான். அது சிக்கனம். அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் இந்த பெரிய வீட்டை கட்டினா சரி, ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை கரையேற்றினா சரி, ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளுக்கு வளர்த்து அவைக்கு தொழில்துறை அப்படி அது அந்த விஷயம் சரி, இதை விட நிறைய அதை விட கொடுத்த விஷயம் அதானே, அதைத்தான் சொல்ல வரேன். லதாங்கி கொடுத்த விஷயங்கள்ண்டா கிட்டத்தட்ட நாலு பவுன் நகை இப்போ எட்டு லட்சம் வரும். அப்போ எட்டு லட்சத்தை இழந்தேன். பிறகு ஒரு ஆளுக்கு ஐம்பதினாயிரம் கொடுத்து அது வெறும் முறை இல்லையோ அது இழந்தேன். இன்னொரு ஏஜென்சிக்காரனுக்கு எண்பதினாயிரம் கொடுத்து அது இழந்தேன். கூட்டுங்க எல்லாத்தையும். மூன்று லட்சத்துக்கு ஒரு டிவி ஆசையில் வாங்கி அந்த மூன்று லட்சம் டிவி எதேச்சையாக உடைஞ்சு அது மூன்று லட்சம் டிவி. அதை விட அந்த கொரோனா டைமில் ஆப்ரேஷன் அண்டு தேவையில்லை, அது ஆப்ரேஷனே செய்ய தேவையில்லை. அதில் ரெண்டரை லட்சம் அநியாயம். இப்படியே அநியாயமாயின சொத்தண்டு. மற்ற சங்கிலி அறுத்தவன் ரெண்டு பவுன் சங்கிலி அறுத்தவன். இப்படியே அறுது செலவழிச்சதுன்னு பார்த்தா நாலு ஏன்னா மூன்று லட்சம், எட்டு லட்சம், பத்தரை லட்சம், இங்கே கொடுத்த பதினொன்று முப்பது, இன்னும் நிறைய சொல்லலாம். சங்கிலி அது ஒரு பதினொன்று முப்பது, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் என்னுடைய அநியாயமாக்கி இருக்கிறேன் பதினஞ்சு லட்சம் ரூபாவை. அதுலேயும் அங்கே சொல்லுவாங்க எல்லாரும் பணக்காரி பணக்காரி என்று. அந்த சொல்ல கேட்குறதுக்கு உண்மையிலே இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏண்டா எல்லாரையும் பணக்காரி என்று சொல்லாயினம் என்ன, ஆனால் என்ன பணக்காரி பணக்காரி என்று சொல்கிறாங்க, அது சந்தோஷம்தானே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு திரியை எடுத்து வச்சிருக்கிறேன், வீட்டை கொண்டு போக போகிறேன், வீட்டை கொண்டு விளக்குக்கு போட்டு எரிக்க போகிறேன். இதுதான் லதாங்கி. நீங்கள் சிக்கனம் என்று சொல்லுங்க, கஞ்சத்தனம் என்று சொல்லுங்க, கசவேரம் என்று சொல்லுங்க, I don't care. நான் போய் என் பிள்ளைகள் கட்டின வீடுகளில் வாழவும் இல்லை, அல்லது யாரும் பிள்ளைகள் என்ற சொத்தில் நான் இதெண்ணம் இல்லை. நான் கெத்தாகத்தான் கூறுவேன். யார்ட்டையும் பிள்ளைகள் என்ற சொத்தில் வாழ்ந்து பிள்ளைகள் என்ற வீட்டில் இருந்து அப்படியெல்லாம் நாங்கள் இல்லை. என்ற ரத்தம் வியர்வை கண்ணீர் கிளவை எல்லா கிழவைகளில் தான் நான் லதாங்கி இப்படி கெத்த உங்கள் முன்னால் பேசுகிறேன். ஒரு ஆசிரியர்கிட்ட சம்பளத்தால் முடியுமா அவ்வளவு? அப்போ சிக்கனம்தான். அது ஊசாரித்தனமோ கஞ்சத்தனமோ. இந்த விளக்கு திரி உங்களுக்கு லதாங்கின்ற சொரூபத்தை காட்டும். Thank you.